ப்ராப்பர்ட்டி
ஸோ
காலை
ஏப்பா என் கடையில நான் பவுடர் போட்டுக்கிறேன், மஞ்சள் பூச்சிக்கிறேன், அது என்னோட இஷ்டம்ப்பா.
டக்குன்னு வரல.
வெளிநாட்டுல இருந்து இப்போ வந்து இறங்கி இருக்கிறாரு அவரு, ஒண்ணுமே தெரியாது.
ஏய் பிஸ்கெட் இது வந்து பாத்தீங்கன்னா
மாங்காய் மாங்காய்
எங்க அம்மாவே சொல்லுவாங்க, அம்மு கடையில போய் வாங்கி வா, கொஞ்சம் நிறைய போட்டு தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உள்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு போட்டாதான் அது ஒரு கடை. அதுக்காக லாபம் கிடைக்க சொல்ல கடை போடக்கூடாது, நஷ்டம் வர சொல்ல கடை மூடவும் கூடாது.
சுட்டாலும் சங்கு நிறம்.
கல்லாப்பட்டி.
இதை பார்த்தேன்னு நினைச்சுக்கோ, என்ன சொல்லுவாங்க, பத்து ரூபாய் ஒரு
ஹலோ, நாங்க தான் உங்க dreams family.
நாங்க தான் உங்க dreams Family. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, என்ன ஏதோ டர்ன் இருக்கு.
so இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி
ஸோ வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருப்பீங்க அம்மாவோட கடையோட vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கான டைம் இப்பதான் வந்தது. ஏன்னா இப்பதான் அத்தை வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களை வேற கூட்டிட்டு வந்திருக்காங்க.
எங்களை கடத்தின குரூப் நீங்க தானா?
வர வர மேக்கப் போடுறீங்கன்னா அந்த வேலையை மட்டும் பாருங்க. ஸோ எல்லாருமே கேட்டு இந்த வீடியோ தான் இது. அம்மா வந்து கடை வச்சிருக்காங்க கடை வச்சிருக்காங்க, அப்படி என்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்காங்க? பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இல்ல. ஸோ அவங்க வந்து அவங்க சொந்த காசுல அவங்க இன்ன வரைக்கும் சாப்பிடணுன்ற ஒரே காரணத்துக்கோசம் இந்த கடையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கடையோட vlog தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஆனால் இப்போ கடைக்குள்ள போயிடலாம். இன்ட்ரோ வந்து மிக பயங்கரமான பிரம்மாண்டமா காமிச்சிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்க விழுந்துடாதீங்க. என்ன நான் என் கடை பத்து ஒன்று இல்லை நிக்கல இருக்கா
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
வாயெல்லாம் உடச்சிருவேன்.
மருந்தடிச்சு கொல்ல.
ஸோ வாங்க எங்க கடையோட என்ட்ரன்ஸ் இதுதான். எங்க கடையோட வசந்த மாளிகையோட ரெண்டு கேட் இங்க இருக்கு.
நடுவுல ஒரு பூட்டு இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதுல போய் இழுத்து.
ஸோ கவுண்டர் போடுறாங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா வந்து எங்க கடையோட என்ட்ரன்ஸ் ரெண்டு கேட்டுக்கு வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு பாக்கெட்லாம் வந்து எங்க அம்மா சேல்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த கருவாடு ரேட்லாம் வந்து எனக்கு தெரியாது, அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வைக்கலாம். ஹலோ ஆர்டிஸ்ட், வாங்க. மேக்கப் போட்டது போதும். ஐயோ வாங்க மருமகளே மருமகளே வா வா, ஏன் மருது காலை.
பவுடர் மட்டும் இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
ஏப்பா என் கடையில நான் பவுடர் போட்டுக்கிறேன், மஞ்சள் பூச்சிக்கிறேன், அது என்னோட இஷ்டம்ப்பா.
ஆஹ் அப்புறம்
இந்த கருவாட்டோட விலை பத்து ரூபாய்.
அப்ப இவ்வளவு நேரம் காது போட்டிருக்காங்க உள்ள இருந்து.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இந்த கடையோட விலை பத்து ரூபாய்.
சரி சொல்லுங்க, இந்த கடையை வந்து நீங்க எவ்வளவு நாளா வச்சிட்டு இருக்கீங்க?
சுமாரா ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுன்னுக்குறேம்மா.
இந்த கடை இந்த கடை ம்
இந்த கடையா? இந்த கடை வந்து ஒரு அஞ்சு வருஷமா வச்சுன்னு.
அஞ்சு வருஷமா இந்த கடையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க வெற்றிகரமாக. மாசம் எவ்வளவு மணி ஏர்ன் பண்ற இதுல?
எது என்னால முடிஞ்சது ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரும், அவ்வளோதான்.
பத்தாயிரம் ரூபாய் எப்படிம்மா வரவு செலவுலாம் போ பத்தாயிரம் ரூபாய் கையில் இருக்குதா?
ஆமா, வர செலவெல்லாம் போய் கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் நிற்கும், அவ்வளோதான்.
இப்பதாங்க அது ரகசியமே எனக்கு தெரியுது. ஏன்னா என்கிட்ட ஒரு ரூபாயோட கடையில காட்ட மாட்டாங்க. இப்போ உள்ள போயிடலாமாமா? ஹலோ
என் ரோட்ல தான் நின்னுங்கிறேன். என் கடை உள்ள நான் போறேன். வாங்க வாங்க.
உன் கடையில என்னன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் சுத்தி காட்டுமா.
பாவக்காய் என்ன விலை விற்கிது தெரியுமா? அந்த பாவக்காய், வெள்ளரிக்காய், மாங்காய், உப்புக்கடலை, மிக்சரு. நீ எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நான் வேற எடுத்து வர காமிங்கம்மா. கத்திரிக்காய் பாருங்க, கத்திரி
மோ உன் கடையில என்னென்ன பொருள் எங்கெங்க இப்பதான் சொன்ன. உன் கடையில இருக்கிற ஒரு ஒரு காயை காட்ட சொல்ல அவன வந்து வாங்க போறாங்க. ஆஹ் கத்திரிக்காய் துண்ணும் காரமா இருக்குமா?
கத்திரிக்காய் கொஞ்சம் பாருங்க.
ஓ உள்ளாமா. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எங்க அம்மாவோட கடை வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ரெண்டு ரேக், இந்த சைடு ஒரு ரெண்டு ரேக்கு. இந்த ரேக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து வெங்காயமா அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா உருளைக்கிழங்கு அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து மிச்சிரு, நல்லா ஆரோக்கியமா இருக்கா மிச்சிரு,
இல்ல விஷம் கலந்துருச்சு.
விஷங்கள் வச்சிருக்காங்களா. கஸ்டமர்ஸ் வாங்காதீங்க இந்த மிச்சரை வந்து. ஸோ இது எதுக்குமா? ஸோ கொசு வத்தி
கொசு வந்தா கடிக்கும்.
கொசு வத்தி இருக்குன்னு சொல்லிட்டு கொசு வத்தி பிரிச்சு கட்டுறாங்க. ஸோ என் கடையில வந்து மோ இங்க வாமா அப்படியே அப்பா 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 உட்காந்துக்கிறது அந்த முதலாளி சேரில். ஸோ என்ன ஒரு ஆறு டப்பா இருக்கு. ஆறு டப்பால என்னென்ன வச்சிருக்கேன்?
ரொம்ப ஆறு டப்பா இல்ல, நூறு டப்பாவோட இருக்க. நான் பொருள் போட்டு வச்சுக்கிறேன்.
அதுதான் நான் பொருள்னு கேட்டேன்.
என்ன பொருள்னா திறந்து பார்த்தா தான் தெரியும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லு.
என்ன பொருள் இது? மீன் மேக்கரு,
மீன் மேக்கர்னா மீன்ல இருந்து செய்வாங்க அதை. அடுத்த டப்பால சின்ன பருப்பு இருக்குங்க,
பாசி பருப்பு,
பாசி பருப்பு. அது
இதுல போட்டி அப்பளம்,
யார் போட்டி?
ஆ வத்தல் போட்டி.
ஆட்டு போட்டியா கோழி போட்டியா? ஸோ கடைக்கு வந்து கஸ்டமர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாமே அப்படியே திரும்பி அப்படி போயிட்டாங்க. ஸோ அப்பாவுக்கு வந்து இப்போ ரெண்டு கஸ்டமர் லாஸ் ஆயிட்டாங்க எங்களால. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து கடலப்பருப்பு வேற எடுத்து போட்டுக்கிறீங்களா?
எனக்கு வேணா, வருவாங்க அவங்க போட்டு போங்க.
ஸோ வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பருப்பு வகையில வச்சிருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா அழகா வந்து மிளகாத்தூள்,
காஞ்ச மிளகா
மேல வந்து பாத்தீங்கன்னா மிளகாத்தூள், அப்புறம் ஷாம்பு, அப்புறம் என்னென்னவோ வச்சிருக்காங்க. இதுக்கும் இது இது வச்சிருக்காங்க இங்க. இதெல்லாம் நம்ம எல்லாம் எண்ணெய் பருப்புலாம் வச்சிருக்காங்க, உளுத்தம் பருப்பு.
அதான் நானும் உங்களுக்கு தெரியாது.
டக்குன்னு வரல.
வெளிநாட்டுல இருந்து இப்ப வந்து இறங்கி இருக்கிறாரு அவரு, ஒண்ணுமே தெரியாது.
ஏய் பிஸ்கெட் இது வந்து பாத்தீங்கன்னா இன்பா ஃபுல்லா இங்க வந்து வேட்டையாடுறது. இன்பாவோட section Oreo biscuit, Jim Jam biscuit, Marigold பிஸ்கெட்லாம் வச்சிருக்காங்க. வேற என்ன இந்த கடையில புதுசா வச்சிருக்கேன்?
தயாரிக்கணும் இருக்கிறதான் மளிகை விற்கிறது தான் இந்த மளிகை கடைக்கு வருது. அப்புறம் புதுசா தயாரிக்கிறாங்களா? என்னத்தை தயாரிக்கிறது? அங்க என்ன விற்கிதோ அதை தான் இங்க வாங்கிட்டு வந்து போடுறோம்.
Simply waste.
Simply waste. சொல்லுவாங்க கேமராமேன். பாத்தீங்கன்னா கடாய் வச்சிருக்காங்க. இந்த கடாய் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்க இங்கேயே சமைச்சு அப்பப்போ சாப்பிடுவாங்க. எங்களுக்கு தெரியாம இந்த சிக்கனு வாங்கிட்டு வர சொல்லி, இந்திக்கார பசங்களை சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி அதை வறுத்து கிறுத்து பொரியல் பண்ணி அவங்களே எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு, அப்புறம் வந்து இங்க ரோட்ல போறவங்க அந்த மீன்லாம் இருக்குல்ல, அந்த மீன்லாம் வாங்கிட்டு வந்து வறுத்து இங்கேயே சாப்பிட்டுக்கிறாங்க. ஸோ கடையில் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் மேலே இருக்குது, இவ்வளோ வேலை பண்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா சோப்பு இருக்கு, ஷாம்ப் ஷாம்பு எல்லாமே அங்க இருக்கு. ஓகே, இங்க புளி வச்சிருக்காங்க. ஸோ இந்த கடையில பாத்தீங்கன்னா வந்து சொல்ற அளவுக்கு பெருசா பொருள் இல்லை, இவ்வளவுதான் வந்து பொருள். பாத்தீங்களா this items. காலையில உட்காந்து மாம்பழம் சாப்பிட்டுன்னு ஃபோன் பாக்குறது. அதுக்கு ஸ்டாண்டு வந்து கூகுள் பே ஸ்டாண்டு. ஹலோ, என்ன திருத்தின்னு சிச்சின்னு உட்காந்துக்கிற?
பார்த்து துணி நினைப்பட்டுச்சுமா.
ஆ, காத்தடிச்சா துணி போட்டானா சம்பந்தம், காத்தடிச்சா மழை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
இதுதாங்க என்னோட ஃப்ரிட்ஜு.
ம், அந்த ஃப்ரிட்ஜ்ல என்ன இது காட்டுங்க.
இது போங்க, இதெல்லாம் ஊருக்காங்க, கெட்டு போகாம வச்சிருக்கு. நானு பசங்களுக்கு சப்ளை பண்றேன்.
ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல மட்டுமே ஒரு பதினஞ்சு பதினாறு கடை இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா போற ஒரே கடை எங்க கடையில்.
அப்படிலாம் இல்ல, இங்க மோஸ்டா வந்து இந்திக்காரங்க தான் நிறைய இருக்காங்க. ஏன்னா
பரவாயில்ல, சொல்லு சொல்லு.
நிறைய பேர் இந்திக்காரங்க தான். பட் ஆனா எல்லாருமே வந்து அத்தை கிட்ட தான் வாங்குவாங்க. ஏன்னா அத்தைக்கு வந்து கிள்ளி கொடுக்க பிடிக்காது, அள்ளி கொடுக்க தான் பிடிக்கும். ஸோ அதை வந்து வேற யாரும் பண்ண மாட்டாங்க. நான் முன்னாடியே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்தே வந்து அவங்க அங்க குட்டியா ஒரு ஷாப் வச்சிருப்பாங்களா, அப்பயே வந்து எங்க அம்மாவே சொல்லுவாங்க, அம்மு கடையில போய் வாங்கி வா, கொஞ்சம் நிறைய போட்டு தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுட்டாலும் சங்கு நிறம்.
அந்த அளவுக்கு வந்து
ஆனா அம்மு கடைக்கே மருமகளா வர போறேன்னு அவங்க அம்மாக்கு அப்ப தெரியாது.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி. எது நான் ஏதோ
ஏய் கடவுளே.
ஆஹ் சுஜி வரும்போது எனக்கு ஒரே ஃபோன் பண்றோம்.
ஏதோ வராங்க மக்களுக்கு அள்ளி.
அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா, அங்க கடை ரோட்ல வச்சிருந்தோம்.
ஆமா,
அப்போ அள்ளி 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 போட்டுருவேன். எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்படி போட்டு அப்படியே ஒரு காசு வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபா வாங்கி தூக்கி பாயில விட்டு திரும்பி சுஜிக்கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். சோ அந்த அளவுக்கு நான் வந்து வியாபாரம் பண்ணியிருக்கேன் சுஜியை கடை பண்றதுக்கு முன்னாடி.
சுஜி சொன்ன மாதிரி எனக்கு வந்து கிள்ளி கொடுக்க தெரியாதும்மா.
அங்கெல்லாம்
வயிற்றுக்கு அள்ளி கொடுப்பேன், சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவோம்.
அவ்வளோதான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து என்ன சொல்றது, மூஞ்சால அடிச்சுலாம் பொருள் விற்க தெரியாது. அவங்க இஷ்டத்துக்கு போட்டுன்னு ஏதோ எடை போட்டு கொடுக்குற காசு
இவங்க ஃபர்ஸ்ட் நான் கல்யாணம் ஆன புதுசுல மார்க்கெட் போவாங்க.
ஸோ அது வேணா ஒண்ணு சொல்லாங்க. ஸோ ஒரு கடைக்கு வராங்கன்னா அவங்களே எடுத்து அவங்களே எடை போட்டு ரேட்டு மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கடையில வந்து டெக்னாலஜி வச்சிருக்காங்க. அது இட மிஷின் வச்சிருக்காங்க பாருங்க.
அவங்களே போட்டுப்பாங்க. நான் போட மாட்டேன்.
உம் அது ஒண்ணும் இல்லை, அது அவங்களோட சோம்பேறித்தனம்.
நான் அங்கே உட்காந்து நட்டு ஆ
அங்க உக்காஞ்சிக்கிட்டு மாங்காய் துணுங்கன்னு அவங்களே போட்டுங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நம்மளுக்கு நம்ம தொல்லை கூடாது.
சரி சொல்லுங்க, secret of kiss secret of tips என்ன?
என்ன
சீக்ரெட் ஆஃப் டிப்ஸ், உங்க கடைக்கு ஏன் கஸ்டமர்ஸ் கூட்ட கூட்டமா வராங்க? ஆனா இப்ப மணி ஆறாக போகுது, இன்ன வரைக்கும் ஒரு ஆள் கூட வரல,
ஏற்கனவே சொன்னதுதான், கிள்ளி கொடுக்க தெரியாது எனக்கு, அள்ளி கொடுக்கத்தான் தெரியும்.
இல்ல
அதனால ஏதோ நாலு மக்களுங்க வராங்க, என் பொழப்பு ஓடு, வேற ஒண்ணும் இல்லை,
ஓடுது. ஸோ இதான் வந்து அம்மாவோட பிக்கஸ்ட் சீக்ரெட் டிப்ஸ்.
வேற ஒண்ணுமே கிடையாது.
ஸோ நிறைய பேர் கடை வச்சிருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுங்க, தெருவில் போய் உக்காந்துப்பீங்க.
அதே
இந்த ஜோக்ஸ் பார்ட். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் மக்களுக்கு வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு கொடுத்தன பொருளை வந்து ஆட்டோமேட்டிக்கா கஸ்டமர்ஸ் வந்து அவங்கள தேடி வருவான்னு சொல்லுவாங்க.
எப்பா கருவாடு நனையுதுப்பா, மழை வருதுப்பா, கேட்டு சாத்துப்பா.
அங்க பாருங்க, அள்ளி கொடுக்குன்னு சொன்னே மழையே வந்து நம்மளுக்கு வந்து அள்ளி கொடுக்குது. மழையை காட்டு, மழையை காட்டு, மழையை காட்டு.
கருவாடு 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 சாத்து, கருவாடு சாத்து,
தவிர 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 தவிர
ஐயோ மொத்தம் நனைஞ்சு போயிடும். பத்து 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 காலையில தான் அறுநூறு ரூபாய்க்கு வாங்கி போட்டேன்.
ஸோ அம்மாவோட கடையோட vlog எடுக்க வந்து மழைக்கே வந்து ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
சந்தோஷம்.
உம் இப்படி திருப்புங்க. ஸோ அதான் சொன்னல, கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுத்தனா கஸ்டமர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா தேடி வருவாங்க. உங்க வீட்டு பக்கத்துல கடைக்காரங்க இருந்தாலும் சரி, நீங்க கடை வச்சிருந்தாலும் சரி, ஸோ ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணும்போது வந்து அதை கொஞ்சம் மக்களுக்கு மகிழ்விக்கிற மாதிரி பண்ணனா கண்டிப்பா வந்து கஸ்டமர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா தேடி வருவாங்கன்றது தான் இந்த வீடியோவோட கருத்து. என்னம்மா? ம்
ம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. ஸோ வந்து அம்மா கிட்ட வந்து ரெண்டு மூணு கேள்வி வச்சிருக்கோம். ஒரு கேள்வி கேட்டு முடிச்சாச்சு. இன்னொரு கேள்வி, கடை வைக்கிறவங்களுக்கு டிப்ஸ் என்ன கொடுக்கணும், என்ன கொடுப்பீங்க?
டிப்ஸ் எல்லாம் என்னப்பா இருக்கு, ஏந்து வந்து ஏதோ ஒரு காய்கறி வாங்கினா கோயம்பேட்டுக்கு போவேன். ஏதோ அங்கே ஏதோ மிச்சம் மீதி என்ன இருந்தால் கொஞ்சம் விலை கம்மியாக கேட்டால் அவனுங்க ரெண்டு திட்டு திட்டுவானுங்க என்ன, ஏம்மா இவ்வளோ விலை கம்மியாக கேட்கறேன், எங்கள் ஏரியாவில் தான் இந்த மாதிரி தானப்பா நானும் வாங்க முடியும், நீ சொல்கிற விலையில தான் நான் சிட்டியில் கடை வச்சுக்கல, ஊர் உள்ள கடை வச்சுக்கிறேன், ஏதோ பத்து ரூபா கம்மியாக இருப்பேன் தான் நான் இன்னும் ஒம்பது பத்து மணிக்கு போவேன் கோயம்பேட்டுக்கு. ஏதோ இருக்கிறத வாங்கி எடுத்துன்னு வந்தேன்னா அதே அவங்க விலை கம்மியாக போட்டாலும் இங்கே எடுத்துன்னு வந்தால் மொத்த காயை விற்றுறது கிடையாது. சில காய் விற்கும், சில காய் விற்காது, மாட்டுக்கு அள்ளி போடுவேன். இது எல்லாத்தையும் உள்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு போட்டால் தான் அது ஒரு கடை. அதுக்காக லாபம் கிடைக்க சொல்ல கடை போடக்கூடாது, நஷ்டம் வர சொல்ல கடை மூடவும் கூடாது. எல்லாத்துக்குமே நான் வந்து அனுப்ப இந்த கடையை நடத்திட்டு வரேன்.
ஸோ எனக்கு இந்த ஒரு டைலாக்
இன்ன வரைக்கும் என் பசங்க கூட வந்து எனக்கு ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆபீஸ் தான் போவாங்க. அவங்க வந்து இது உள்ளெல்லாம் வந்து ஒரு வேலையை எடுத்து செய்ய போறது கிடையாது. எதோ என்னால முடிஞ்சது. ஒரு கம்பெனிக்கு போனா ஒரு கம்பெனிக்கு போனா கண்டவங்களாம் என்ன வேலை வாங்குவாங்க.
ஆஃப் ஆஃப் ஷேர் கொடுத்தா செய்யலாம்.
அதனால வயசான காலத்துல ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து வியாபாரம் பண்ணலாமேன்னு நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஏதோ ஒரு கை செலவு, பசங்க தொல்லை கொடுக்கூடாதுக்காக என்னோட கை செலவுக்கோ ஒரு மாத்திரை செலவுக்கோ ஏதோ ஒரு குழப்பம் நடத்தின்னு இருக்கேன் நான். இதுதான் உண்மை. ஆனா எல்லா காயும் வந்து இப்போதைக்கு செம்ம ரேட்டு. சொன்னா பசங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, இந்தியார் பசங்களாம் கூட. இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. அவங்க இஷ்டப்பட்டா வாங்குறாங்க, இல்லைன்னா முட்டையை தான் வாங்குறாங்க. பத்து முட்டை வாங்கினா போதும்னு எழுபது ரூபாய்க்கு முட்டை வாங்கிட்டு வர்றாங்க. இதுதான் என்னோட கடையோட நிலைமை. அப்படியே அந்த கடையில வந்து அந்த காய்கறி நஷ்டமாயிடுச்சுன்னா என்னோட அர்ஜென்ட்டுக்கு காசு தேவைப்பட்டா கந்தல்காரங்க கொடுத்து உதவுவாங்க. அதை எடுத்துன்னு வச்சு வாங்கி போட்டு அதில் கால்னா என்ன மிச்சி மிச்சி அந்த க கடங்காருக்கு அந்த காசு கொடுப்பேன். மீதி எது ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா நான் எடுத்துப்பேன். இவ்வளோதான் என்னோட கடை வியாபாரம். அப்படி பெரும்பாலும் பார்க்கணும்னா ரொம்ப லாபம்லாம் ஒன்றும் கடைக்கு போகிறதில்ல. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நிறைய விலைவாசி தான் ஏறிக்குதே தவிர குறைஞ்ச பாட்டா காணும். பத்து ரூபாய் பாக்கெட்லாம் வந்து இப்போ பன்னெண்டு ரூபாய் ஆக்கிட்டாங்க. என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியல. என்னன்னா பன்னெண்டு ரூபான்ற பத்து ரூபாய் பாக்கெட் தானே காட்டுற. டேய் இங்க பாடுறா முத்திரையா அச்சு வச்சுக்குதுன்னு கேட்டா கூட அப்பதான் நம்புறானுங்க. என்ன பண்ற, அந்த மாதிரி விலைவாசி ஏறி போச்சு.
ஆமால பத்து ரூபா பாக்கெட் தானே இது.
பன்னெண்டு ரூபாய் இன்னியோட விலை பன்னெண்டு ரூபாய். நான் வாங்கிட்டு வந்து மாட்டி வச்சுக்கிறேன்.
நம்ம வந்து இதை இப்படி கிழிச்சிட்டு அப்படி போயிடுவோம், அது தெரியாது.
ஆமா, ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்க சொன்னாங்க ஒரு விஷயம், ஆஹ் லாபமா இருந்தாலும் சரி நஷ்டமா இருந்தாலும் சரி கடையை வந்து ஈர்த்து மூட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அவ்வளவுதான்.
லாபமா இருக்கும்போது ஜெகஜதே கடையை திறந்து வச்சிருக்கவும் கூடாது, நஷ்டம் இருக்கும்போது அந்த கடையை வந்து விட்டு மூடி போயிடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு விஷயத்த ஃபுல்லா வந்து முயற்சி பண்ணாங்க வந்து நம்ம தோத்துட்டதா நினைக்கவே கூடாதுன்றது அம்மாவோட கருத்து. ஸோ அம்மாவோட லாபம் அது எப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நானு அண்ணன் ரெண்டு பேர் வீடு இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. எங்களுடைய வந்து தேவைக்கு வந்து இங்கதான் வந்து பொருளை வந்து அவங்க கிட்ட கேட்காம இப்படியே கிழிச்சு எடுத்துட்டு போயிட்டே இருப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா ஒரு சரம் வாங்கினாங்கன்னா நான் போய் வாங்கி கொடுத்துருக்கேன், அதனால சொல்றேன். ஒரு சரத்துல மிஞ்சி போனா அஞ்சு ரூபாய் நாலு ரூபா தான் கிடைக்கும்.
ஒரு பாக்கெட் கிடைக்கும், ஒரு பாக்கெட் கிடைக்கும்.
ம் ஒரு பாக்கெட் சம்திங் அப்படி கிடைக்கும்ன்ற மாதிரி வச்சுங்க.
வச்சுக்கங்கன்றது அதுதான் நிஜம். கடைக்காரங்க கூட கேட்டு பாருங்க, ஒரு சரம் வாங்கினா ஒரு பாக்கெட் கிடைக்கும், அவ்வளவுதான்.
ஒரு பாக்கெட் கிடைக்குமாமா? ஸோ நான் நாலு ரூபா அஞ்சு ரூபா சொல்லிட்டேன். அப்போ ஒரு சரம் வாங்கினா ஒரு பத்து ரூபாய் கிடைக்குன்ற மாதிரி அம்மா சொல்றாங்க. பத்து ரூபா லாபத்தை வந்து நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா பறிச்சு எடுத்துட்டு போயிடுவோம். இன்னொரு பத்து ரூபா லாபத்தை எங்க அண்ணன் பறிச்சு எடுத்துட்டு போயிடுவோம். ஸோ இதுதான் இவங்களோட லாபமே பேசிக்கா. அதான் ஓகே மேம்.
ஏதோ பிள்ளைங்க போயிட்டு காசு கொடுத்து வெளியே வாங்கினோம், அந்த பிள்ளைங்க இது எடுத்துன்னு போயிட்டு சாப்பிட்டு போட்டோமே, நான் யாரு சேர்த்து வச்சு போக போறேன்? அந்த ஒரு பாக்கெட்ல நான் என்ன பண்ண போறேன்? இதுல ஒரு காய்கறி வாங்கினா வெளியே போனா ஒரு நூறு ரூபாய் ஆகும். அந்த காய்கறி நம்ம வாங்கி போட்டா நம்ம வீட்டுக்கு சொந்தமாகும். நம்ம ஏன் கஷ்டப்படணும்?
எல்லாருமே ஒரு அம்மா வந்து எப்படி பார்த்து நினைப்போம், வீட்டுல இரு நான் வந்து சம்பாரிச்சு போறேன், நீ சம்பாரிச்சு போடுற காலம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க சம்பாரிச்சு போற காலம் முடிஞ்சிச்சு, நான் இதுக்கப்புறம் உன்னை பாத்துக்கிறேமான்னு சொல்லிட்டேன். உன் கையில சாப்பிட மாட்டேன்டா, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் சாப்பிட வேண்டாம், நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கிறேன், என் சொந்த காசுல சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அவங்க இருக்காங்க.
என்னால ரொம்ப முடியல, என்னால ரொம்ப முடியலன்னா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு
எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க காமிக்கிறது அந்த கான்பிடன்ட் அந்த கான்பிடன்ட் பிடிச்சிருக்கு. அந்த பிடிச்சதுனால அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நான் விட்டுட்டேன். ஸோ அவங்க இஷ்டத்துக்கு அவங்க விட்டதுனால அவங்க வந்து இப்ப ஆரோக்கியமா இருக்காங்க, நோய் நொடி இல்லாம இருக்காங்க. அதனால ஓகே, அது எனக்கு பிடிச்சதுனால விட்டுட்டேன்.
படுத்திருந்தாலும் நோய் தான் வரும். அங்க எங்கன்னா பேசினா ஊர் வம்பு தான் வரும். எதுக்கு நம்ம ஏதோ நம்ம குழப்பு நமக்கு தெரிஞ்சது செய்யலாமேன்ட்டு நான் செஞ்சுங்கிறம்மா, அவ்வளவுதான் என்னோட நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது.
டக் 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 நிறைய கொஸ்டின்ஸ் கேட்ட அம்மா கிட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த கடையோட வாடகை,
ம் மூணாயிரம் ரூபாய்மா.
இந்த கடையோட வாடகை
கரண்ட் பில்லு ஒரு ரெண்டாயிரம் வரும், மொத்தம் அஞ்சாயிரம் ரூபாய்.
அஞ்சாயிரம் ரூபாய். ஏன் அமைதியா சொல்றாங்க தெரியுமா? ஸோ ஓகே காய்ஸ், அம்மாவோட கடையோட வாடகை பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரம் ரூபாயா. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து கரண்ட் பில்லே வருமா? ஏன்னு பார்த்தீங்கன்னா
அது வந்து கண்ணா கட்ட சொல்லுவாங்க, அடிக்கடி கண்ணை மறந்துட்டு ஃபைன் போட்டு
ஃபைன் போட்டு
ஃபைன் போடுவாங்க.
தருவாங்க.
ம்
அந்த லாபத்தை அதுலயே அழிச்சிருவேன். இதுதான் என்னோட ராஜ தந்திரம்.
நல்ல பிள்ளை. என்ன செஞ்சேன்?
சரி ஓகே, வாங்க அம்மாவோட கல்லாப்பெட்டி பார்க்கலாம்
கொட்டுதங்க, கொட்டு கொட்டுன்னு.
வாங்க.
நீ வரேன்னு தெரிஞ்சு முதல்ல எடுத்து வச்சிட்டாங்க.
சரி சரி.
அம்மாவோட ரோலிங் சேர் இதுதான். நான் ராஜா, நான் ராஜா, நான் ராஜா.
சரி, ராஜான்னு ஓபன் பண்ணாலும்
வாங்க காய்ஸ், அம்மாவோட கல்லாப்பெட்டிக்குள்ள வந்துட்டோம்.
நாங்க ஒண்ணு.
தெரியாதா? ஃபர்ஸ்ட் உட்காந்து போட்டிருந்தாங்களே.
சாரி, பான்ஸ் பான்ஸ் பிரைட். எங்க அம்மா இவ்வளவு இதை போட்டு பூசிட்டு இருக்காங்க. சரி தள்ளுங்க. கல்லாப்பெட்டி
ஆ
இருபது, நாற்பது, அறுபது, நைல் பால்ஸு.
வா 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 வா, இரு வர வர இரு வர.
நெயில் பாலிஷ் ரெண்டுடா.
இதுக்கு இவ்வளவு பெரிய பூட்டு வேற.
பில்க்கு தான் வரும்.
ஜஸ்ட் ஜஸ்ட் அறுபது ரூபாய் தான் வச்சிருக்காங்க. நான் வரேன் தெரிஞ்சு அதை எடுத்து ஒலிக்க வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க.
ஆ ஒலிக்கெல்லாம் வைக்கல, என்கிட்ட காசு இருக்குது.
வேற ரெண்டாயிரம் ரூபாய் என்ன வச்சிருக்காங்க பார்ப்போம். ஏய், இதுல ஒரு ஐம்பது ரூபா வச்சிருக்காங்க.
ஐம்பது ரூபாய் காயின்டா. நோட்டுடா, பாத்துருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சுடா பாத்து.
ஏய் கண்டுபிடிச்சிட்டேன். அம்மா எனக்கு தெரியாம ஒலிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வச்சிருக்காங்க. வேற எதுவும் பெருசா இல்லைங்க, எல்லாம் இந்த கவரிங்.
என் பிள்ளைங்க காசு நிறைய இருந்தாலும் தொட கூட மாட்டானுங்க.
ஆ இந்த கவரிங் நகைய வாங்கி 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 போட்டு இந்த மொத்த லாபத்தையும் அழிக்கிறாங்க. மொத்தம் கவரிங் நகை தான்.
இந்த செயின் பாத்தீங்களா? என்ன செயின் இது? அந்த இது செயின்
இந்த இப்ப என்னது திருத்தணி பிளாக் போகும்போது கழுத்துல ஒரு போட்டிருந்தாங்களா, அந்த கவரிங் செயின் தான்.
திருத்தணி
இது ஒரு பிரச்சனை.
மாடு.
கடைக்கு வந்துட்டா ஒரே மாடை ஒய் ஒய் ஒய்ன்னு கத்திட்டே இருக்காங்க. ஸோ வெளியே வந்து பாத்தீங்கன்னா அடை மழை அடிக்குது. நல்லா இருக்கா?
நிறைய வச்சிருக்காங்க டப்பா.
ஸோ என் கடைக்கு வந்து தயவு செய்து திருடு கிருடு வந்துடாதீங்க. இது இது எல்லாமே வந்து கவரிங்க.
சத்தியமா இது எல்லாமே கவரிங்க. நான் உனக்கு போட்டு விட்டேன் நானு.
அப்பா தெரியுதுங்களா? கடைக்குள்ள என்னென்னலாம் இருக்கக்கூடாதோ அது எல்லாமே நம்ம கடைக்குள்ளதான் இருக்கு.
இதை பார்த்தேன்னு நினைச்சுக்கோ, என்ன சொல்லுவாங்க, எப்படி இருந்தாலும் ஒரு பத்து சவரம் தேரும் பாடு.
பத்து கிலோ வருங்க அவ்வளவு வெயிட்.
எப்போ வெயிட்டா எப்படி போடுறாங்கன்னு தெரியல.
சூப்பர்ரா கொய்யால. மோ எவ்வளவு நம்ம நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் இந்த கவரிங் நகைக்கு?
ம் ஏங்க தங்க வைக்கிற வேலைக்கு யாருங்க தங்கம் போடுவாங்க? அதனால தாங்க ஏதோ ஆசைப்பட்டது அந்த டிசைன் எல்லாம் ஓன் வாங்கி ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போவாங்க. அதுக்கு நான் அந்த வீட்டுல போய் வாங்க முடியும்?
ரெண்டு சவரம் இப்பதான் என் கம்பெனில ஒருத்தர் வாங்கினாரா, ரெண்டு சவரம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயா.
சரி ஓகே, இந்த கொலுசு வாங்குனாங்க போடல. எங்க அரைச்சிச்சா?
அத்து
சூப்பர். எவ்வளவு கொடுத்து வாங்குனீங்க?
அம் இருபது ரூபாய் கொடுத்து பீச்சில் வாங்கினேன். இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து மெரினா பீச்சில் வாங்கினேன். பொங்கலுக்கு வாங்கினேன்.
இந்த கம்பல் பத்தி என்ன சொல்லுங்க? ஜிமிக்கி கம்பல்.
நூறுரூவாங்க அந்த ஜிம்மிக்கெல்லாம்.
எங்க அம்மா போட்டிருக்க அனைத்தும் கவரிங் தான், கல்யாண் கவரிங். ஓகே, சோ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அம்மா நீ ஏதோ பேசணும் சொன்னி, அந்த few words.
எல்லாம் மார்க்கெட்ல உன் கடையை நீ வீடியோவே எடுக்க மாட்டேன்ற, உன் கடையை காமிங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாண்டி ஸ்டோர்ல.
ம், பாண்டியன் ஸ்டோர்
நானும் சொல்றேன்டா, என் கடை சின்ன கடை தான்டா, குட்டி கடை, வீடியோ வரும் பாருடான்னு சொல்லுவாங்க அந்த பையனை. நீங்க போடுங்கக்கா நான் பாக்குறேன் அப்படின்னா. அதனாலதான் நான் இப்ப சொல்றேன்.
பாண்டியன் ஸ்டோர் விஜய் டிவில அந்த நாடகம் வருது.
நான் அதுலதான் வந்து மளிகை சாமான் போடுவேன்.
ஸோ அதுல வர ஹீரோ தான் வந்து எங்க அம்மாவை கேட்டிருக்காங்க பாண்டியன் ஸ்டோர் கடைக்கு போடு. ஸோ உண்மையில பாண்டியன் ஸ்டோர் வந்து கேட்டிருக்காங்க.
அங்கதான் நான் மளிகை சாமான்லாம் வாங்குவேன்.
ம் ஓகே, மார்க்கெட்டிங் அம்மா வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க.
மார்க்கெட்டிங்.
ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து எல்லாமே ஃபுல்லாக பார்த்துட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்மாக்காக ஒரு லைக் பண்ணுங்க, எனக்காக ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சுஜிக்காக ஒரு ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த எல்லாருக்குமே
உங்களுக்கு எனக்கு போடுங்க.
பாய். ஐயோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனலை.